ஹலோ மக்களே, பஸ்ஸில் ஜன்னல் பக்கம் இருந்து இந்த இயற்கையெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு நான் எங்கே போகிறேன்னு தெரியுமா? தூத்துக்குடி பனிமய மாதா கோயில் திருவிழாவுக்கு போனது. என்னமோ கோயில் திருவிழாவுக்கு தான், ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்து தான் பூசை பார்த்துருக்கேன். பின்ன இந்த வெயிலில் வெளியே இறங்கி போக முடியுமா? அதனால் கோயிலுக்கெல்லாம் சாயங்காலம் போகலான்னு முடிவு பண்ணிவிட்டு காலையிலே நல்ல பக்தி மயமாக டிவிலெல்லாம் பூசையை பார்த்து முடிச்சுட்டு மத்தியானம் பிரியாணி, பொரிச்ச இறைச்சி, அப்புறம் பீஃப் ரோஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு சாயங்காலம் எழும்பி கோயிலுக்கெல்லாம் வந்தோம். அந்த வேலையை பார்க்காண்டாமான்னு சொல்லி ரெடியாகி கொடி நடையாக அப்படி கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போகும்போது செம கூட்டம். இதே கூட்டம்னு நினச்சிட்டு எப்படியோ கோயிலுக்குள்ளே தள்ளி முந்தி எடுத்து போய் காணிக்கையெல்லாம் போட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா அதை விடவும் கூட்டம். சரி பொருட்காட்சி போகலான்னு சொல்லி எப்படியோ இடையில விட்டு நூந்தி எடுத்து பொருட்காட்சிக்கு வந்தாச்சு. வெளியில் இருந்த அளவுக்கு உள்ளாடி கூட்டம் இல்லை. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போனோம். அங்கே உள்ளாடி போய் பார்த்தா எம்மா எவ்வளோ விளையாட்டெல்லாம் இருந்துச்சு. அப்படியே குழந்தைங்கள அங்கே ஒரு பலூனு, பெரிய பலூன் இருக்கும், அதில் ஏறி ஏறி குதித்து விளையாடுவாவே. அதில் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் இந்த பெரிய ஜெயிண்ட் வீல் தான் போனோம். கொஞ்சம் நேரமாக க்யூவில் காத்திருந்து எப்படியோ மேலே போய் அப்படியே தூத்துக்குடியை வெளியில் ஓட்டி சுற்றி பார்த்து அந்த க்ரௌடெல்லாம் ரசித்து முடித்து வரும்போது தேர் கொண்டு வந்தாங்க. தேரும் பார்த்துட்டு போகும்போது இருந்த கூட்டத்தோடையும் வரும்போது பயங்கர கூட்டம். அப்படி எப்படியோ இடையிலெல்லாம் நோண்டி எடுத்து வந்து காலையில் கிளம்பி வீட்டுக்கு ரிட்டன் வந்தாச்சு. பாய்.